ஆகாஷ் நிறுவனத்தின் இன்விக்டஸ் சேர்க்கைக்கான ஆகாஷ் இன்விக்டஸ் ஏஸ்டெஸ்டை திட்டம் கோவையில் துவக்கம் இந்தியாவின் முன்னணி தேர்வு தயாரிப்பு நிறுவனமான ஆகாஷ் எஜுகேஷனல் நிறுவனம் கடந்த பதினாறு ஆண்டுகளாக முன்னணி தேர்வுகளை எதிர்கொள்ளும் மாணவர்களை தயார்படுத்தும் விதமாக பல்வேறு செயல் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது இதன் ஒரு பகுதியாக பொறியியல் மாணவர்களுக்கான முதன்மை தேர்வான ஜேஇ தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்தும் விதமாக இன்விக்டஸ் எனும் முன்னோடி பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்து இதில் மாணவர்கள் பல புதிய சாதனைகளை படைத்து வருகின்றனர் இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான ஆகாஷ் இன்விக்டஸ் சேர்க்கைக்கான ஏஸ் ஏஸ்டெஸ்டை துவங்கியுள்ள நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்றது ஆகாஷ் கல்வி சேவைகள் நிறுவனத்தின் தலைமை அதிகாரியும் மேலாளருமான தீபக் மெஹ்ரோத்ரா இதுகுறித்து கூறுகையில் இந்தியாவின் மற்றும் வெளிநாடு புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களை இலக்காக கொண்ட உயர்தர பொறியியல் விருப்பம் உள்ள மாணவர்களுக்காக இந்த பாடத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் இதில் கடந்த ஆண்டில் ஒரு மில்லியனை தாண்டிய மாணவர்கள் தேர்வில் போட்டியிட்டு புதிய சாதனை ஏற்படுத்தியதாக கூறிய அவர் ஐந்தாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கான ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி மதிப்புள் அதிகமாக நூறு சதவீதம் வரை வண்ணல் நிதிகள் மற்றும் இரண்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்புள்ள பண பரிசுகள் வழங்க உள்ளதாகவும் அவர் கூறினார் அந்த தேர்வுகள் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன்களில் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நான்காம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் என கூறினார் ஆண்டே தேர்வில் தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு ஆகாஷ் கிளாஸ் ரூம் டிஜிட்டல் மற்றும் இன்விக்டஸ் படிப்புகளில் கல்வி உதவித்தொகைகள் வழங்கப்பட உள்ளதாக கூறினார் முன்னதாக கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆகாஷ் கோவை மண்டல நிர்வாகிகள் குடே சஞ்சய் காந்தி சங்கர் குரு பிரதீப் உன்னிகிருஷ்ணன் மலர் செல்வன் செந்தில்குமார் ஆகியோர் இருந்தனர் தொலைவுத் தேர்வு எக்ஸாமினேஷன் இதை வந்து டெஸ்ட் ப்ரிபரேட்டரி எக்ஸாமினேஷன் சொல்லுவோம் மெடிக்கல் இன்ஜினியரிங் ஃபவுண்டேஷன் அதாவது மருத்துவம் பொறியியல் அடிப்படை கல்வி ஃபவுண்டேஷனுக்கான குழந்தைகளுக்கான ஒரு எக்ஸாம் இதுவரை அறுபத்தாறு லட்சம் குழந்தைகள் ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இதால் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க ஆந்தேனால குழந்தைகளுக்கு என்ன பெனிஃபிட்னா இந்த வருடம் ஐந்தாம் கிளாஸ் முதல் பன்னெண்டாம் கிளாஸ் வரை பயிலும் குழந்தைங்களுக்கு இதை லான்ச் பண்ணுறோம் இந்த அறுவ இந்த இந்த வருஷம் சிறப்பு அம்சம் என்னவென்றால் அண்ட் எல்லா வருஷமும் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் ஃபுல்லாக கிடைக்கும் இரநூத்தம்பது கோடி ஸ்காலர்ஷிப் ஓவரால் ஸ்காலர்ஷிப்பும் கொடுக்குறோம் ரெண்டரை கோடி கேஷ் அதாவது பணத்தொகை கேஷ் அவார்டாகவும் கொடுக்குறோம் இது கிளாஸ் வாரியாக கொடுக்கப்படும் இது போக ஆல் இண்டியா ரேங்க் அப்புறம் ஸ்டேட் ரேங்க் நாங்கள் அப்போ சொன்ன மாதிரி ஸ்டேட் ரேங்க் ஆல் இண்டியா ரேங்க் அவங்க அந்த மெடிக்கல் இன்ஜினியரிங் ஃபவுண்டேஷனில் இந்தியா ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஆரம்பித்து கன்னியாகுமரி வர ஈஸ்ட் வெஸ்ட் பெங்கால் இருந்து ஆரம்பித்து குஜராத் வர மொத்த நானூற்றி இருபது சென்டர்ஸ்லேயும் இந்த எக்ஸாம் எழுது எழுதுவாங்க குழந்தைங்க இந்த குழந்தைங்க ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த சென்டர்ஸ் அத்தனையும் இந்த வருஷம் நாங்கள் ப பதிமூணு பதினாலு லட்சம் குழந்தைங்களை இதை எழுதுறக்க எதிர்பார்க்குறோம் போன வருஷம் பன்னெண்டு லட்சம் குழந்தைங்க இந்த எக்ஸாம் எழுதுனாங்க அதுக்கு முந்தின வருஷம் பதினாறு லட்சம் ஃபர்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பிக்கும் போது வெறும் பன்னெண்டாயிரம் குழந்தைங்களோட ஆரம்பித்த ஒரு எக்ஸாம் தான் இந்த ஆகாஷ் நேஷ்னல் டேலண்டட் எக்ஸாமினேஷன் எக்கனாமிக்கலி பேக்ரவுண்ட் அதாவது பொருளாதார ரீதியாக பின்தங்கிய வகுப்பு மாணவர்களுக்கு இது ஒரு பெரிய உதவியாக போகுது இந்த எக்ஸாமினால் என்ன பையன்னா ஆகாஷில் இருக்கிற மருத்துவம் தட் இஸ் மெடிக்கல் இன்ஜினியரிங் பொறியியல் மற்றும் ஃபவுண்டேஷன் கல்வி இந்த நீட் ஜேஇ அதாவது மெடிக்கல் மருத்துவத்தில் டாக்டர் இருக்கும் இன்ஜினியராக இருக்கும் ஐஐடி மூலியமாக பெரிய அது மட்டும் இல்லாமல் ஃபாரின்ல இருக்கிற பெரிய இன்ஸ்டிடியூஷன் வெளிநாட்டில் இருக்கிற பெரிய இன்ஸ்டியூஷன் மூலியமாக இன்ஜினியரிங் சேர்க்கிறக்காகவும் இந்த இந்த கல்வி உதவுது இந்த வருஷம் ஆகாஷ் நேஷ்னல் டேலண்ட் அண்ட் எக்ஸாமினேஷன் வழியாக கிளாஸ் ரூம் டிஜிட்டல் இன்டிக்டஸ் கோர்ஸை அவங்க சேர முடியும் ஒரு மாணவன் மாணவியோட முக்கிய கனவு டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணுங்கிற கனவு இருக்கிறவங்க இத்தனை வருடமாக லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு இருபத்தி முப்பத்தெட்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் ஆகாஷ் நிறுவனம் இதுவரை லட்சக்கணக்கான டாக்டர்ஸையும் இன்ஜினியரையும் உருவாக்கியிருக்காங்க இந்த வருஷமும் அதே இதோடு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் இந்த ஆந்தே நேஷ்னல் டேலண்டட் எக்ஸாமை லான்ச் பண்ணியிருக்கோம் இது பதினாறாவது எடிஷன் இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா இ இந்தியாவில் அஞ்சு டாக்டரில் ஒரு மூணு டாக்டர் ஆகாஷை சேர்ந்த மாணவன் அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஐஐடி முப்பத்தொன்று ஐஐடியில் படிக்கும் மாணவர்களில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸு தான் அதிகமாக பயன்பட்டுருக்காங்க இதுவரை பதினோராயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஆகாஷ் நான் ரெண்டாவது எக்ஸாம் பற்றியும் சொல்லிடுறேன் ஆகாஷ் இன்னைக்கு இன்விட்டர்ஸ் ஏஎஸ் எக்ஸாமையும் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம் இது இன்ஜினியரிங் அதாவது பொறியியல் சேர்கிறதுக்காக ஐஐடி கனவோடு வரும் மாணவர்கள் இன்ஜினியரிங் அவங்க பெஸ்ட் இன்ஸ்டியூட்டில் படிக்க அந்த இன்ஜினியரிங் சேர்ந்து பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கு இது ஒரு நுழைவுத் தேர்வு போன வருஷம் நாங்கள் லான்ச் பண்ணுறோம் பண்ணோம் அது மூலியமாக லட்சக்கணக்கான குழந்தைங்க போன வருஷமே இதில் பெனிஃபிட் அடைஞ்சாங்க இந்த வருஷம் அதே ஒரு வந்து நாலு லட்சம் குழந்தைங்க இதை எழுதுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம் இந்த எக்ஸாம் இருபத்தி நாலு ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஆகஸ்ட் அப்புறம் ஒன்று செப்ட ஏழு செப்டம்பருக்கு நடக்கும் இதோட ரிசல்ட்ஸ் அதுக்கப்புறம் அறிவிக்கப்படும் ஆந்தேயோட எக்ஸாம் டேட்ஸ் பார்த்திங்கன்னா நாலு ஆகஸ்ட் நாலு அக்டோபர் முதல் பன்னெண்டு அக்டோபர் வரை ஆன்லைன்லும் ஆஃப்லைன்லையும் நடக்கும் நாலு அக்டோபர் இந்த பன்னெண்டு அக்டோபர் வரை ஆன்லைனில் காலை பத்து மணி முதல் சாயங்காலம் பத்து மணி வரை விண்டோ ஓப்பனாக இருக்கும் ஆஃப்லைனில் காலையில் பத்து சண்டே அஞ்சாந்தேதியும் பன்னெண்டாம் தேதியும் சண்டே அந்த அன்னைக்கு ஆஃப்லைனில் பயிற்சி கொடுப்போம் அந்த எக்ஸாம் இருக்கும் அந்த அன்னைக்கு பத்தரை முதல் பதினொன்றரை மணி வரை இந்த எக்ஸாம் நடை நடைபெறும் இந்த மூணு எக்ஸாமில் இந்த ரெண்டு எக்ஸாம் ஆந்தே மீட்டர்ஸோட ரெண்டோட சிறப்பம்சமும் நூறு சதவீதம் ஸ்காலர்ஷிப் அதாவது உதவித்தொகை எல்லா குழந்தைங்களுக்கும் கிடைக்கும் கேஷ் அவார்ட்ஸ் அப் டு ரெண்டரை கோடி வரை மினிமம் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன் பத்தாவது படிக்கிற மாணவன் பதினாலு பதினொன்னாவது செல்லும்போது ஆந்தியில் சிறப்பு மார்க் எடுத்தால் எங்ககிட்ட சேர்ந்தால் ரெண்டரை லட்சம் வரை அவனுக்கு கேஷ் அவார்டு கொடுக்கப்படும் கேஷ் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் இது போக அவங்க ஆல் நான் சொன்ன மாதிரி ஆல் இண்டியா ரேங்க் நான் ஸ்டேட் ரேங்க் அது போக எங்கள் எங்களோட எல்லா கோர்சஸ் கிளாஸ் ரூம் மற்றும் டிஜிட்டல் இன்வெக்டர்ஸ் பயிற்சி அவங்க சேர்ந்து எடுக்க முடியும்